வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Actually இன்றைக்கி எதை பற்றி பேசலாம்னு நினச்சம்போது என் வாழ்க்கையை நான் திரும்பி போட்டு பார்த்தேன். இந்த வாழ்க்கையை திரும்பி பார்த்த உடனே எனக்கு என்ன தோணிச்சுன்னா, ஃபெயிலியர் இல்லாமல் சக்ஸஸே இருக்க முடியாது. ஸோ வாழ்க்கையில் ஃபெயிலியருங்கிறது ரொம்ப இல்லாமல் இருக்கவே முடியாது. ஃபெயிலியர் இல்லாமல் கண்டினியூஸாக ஜெயிச்சுக்கிட்டே போனால் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஃபெயிலியருங்கிறது வெற்றியின் முதல் ஸ்டெப்பு. அந்த வெற்றியின் முதல் ஸ்டெப்பு நம்ம எடுத்து வைக்கணும். நம்ம ஃபெயில் ஆனால் தான் நம்ம என்ன தப்பு பண்ணோங்கிறத நம்ம திரும்பி பார்ப்போம். ஆனால் நம்ம ஊரில் ஃபெயிலியரை தப்பாக பார்க்குறது தான் பழக்கம். ஒருத்தன் ஃபெயில் ஆக்கிட்டா அவனை கேவலமாக பார்க்குறது, அவனை ஒரு பூச்சி புழு மாதிரி பார்க்குறது உண்டு. எக்ஸாமில் ஃபெயில் ஆனாலும் சரி, லைஃப்பில் ஃபெயில் ஆனாலும் சரி, ஸ்போர்ட்ஸில் ஃபெயில் ஆனாலும் சரி, பிஸ்னஸ் ஊற்றிக்கிச்சுன்னா கூட நம்ம தப்பாக தான் பார்ப்போம். அது ஃபஸ்ட்டு நம்ம என்ன தப்பு பண்ணுறோம்னா, ஃபெயிலியருங்கிறது ஒரு நேச்சுரலி அக்கரிங் திங். ஒரு ஆள் தான் கோல்டு மெடல் அடிக்க முடியும், ஒரு ஆள் தான் சில்வர் அடிக்க முடியும், ஒரு ஆள் தான் பிரான்ஸ் அடிக்க முடியும். போட்டியில் பல ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஸோ ஒரு பிரான்ஸ், ஒரு கோல்டு, ஒரு சில்வர் தான் அடிக்க முடியும். மீதி எல்லாம் தோற்று தான் போகணும். அந்த தோல்வியை பற்றி நம்ம கன்சிடர் பண்ணுறதே கிடையாது. அந்த இப்போ ஒரு ஃபைனல்ஸில் 8 பேர் ஓடினாங்கன்னா 3 பேர் மெடல் அடித்தவனை மட்டும் ஞாபகம் இருக்கும். அதுவும் கோல்டு மெடல் அடித்தவனை மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். மற்றவனால் நம்ம மறந்துடுறோம். இது சொசைட்டியோட கர்ஸு. அதுலேயும் அவன் பயங்கரம் ஸ்பெக்டாக்குலர் ஃபெயிலியரு, டக்கு அடித்து அவுட் ஆகிட்டான்னா லைஃப் லாங் அவன் பின்னாடி வந்துன்னே இருக்கும். இந்தியாவில் ஒரு கிரிக்கெட்டர் வந்தான், சேத்தன் சர்மான்னு. அவன் எல்லாரும் ஞாபகம் வச்சுருக்கிறது கடைசி பாலில் ஜாவித் மியந்தாத் அவனை சிக்ஸ் அடித்தது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் என் ஜெனரேஷனில். ஆனால் எல்லோரும் என்ன மறந்துட்டாங்கன்னா, அவன் ஒன் டேயில் ஹேட்ரிக்கும் அவன் எடுத்திருக்கான் அப்படிங்கிறத நம்ம மறந்துட்டோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவன் இந்தியன் டீமோட செலக்டராக இருந்தான். அந்த சிக்ஸ் அடித்தப்புறம் தான் அவன் ஹேட்ரிக் அடித்தான். அதனால் இந்த சிக்ஸுங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம். அதே மாதிரி மிஸ்பா இருக்கும்போது கடைசி ஓவரில் ஜோகிந்தர் சர்மான்னு ஒரு பையன் போலிங் போட்டு அவுட் ஆகி பாகிஸ்தானோட இன்னிங்ஸே முடிஞ்சிருச்சு. ஆனால் ஸ்ரீசாந்த் கேட்ச் பிடிச்சான்னு நினைக்கிறேன். இதில் T20 world cup India ஜெயிச்சது. ஜோகிந்தர் சர்மா தான் பெரிய ஆளாக வந்திருக்கணும், சக்ஸஸ் தான் இம்பார்ட்டன்ட்னா. ஆனால் ஜோகிந்தர் சர்மா அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு பெருசாக ஒன்றும் பண்ணலை, ஐபிஎல்லையும் பெரிய பிளேயராக இல்லை. மிஸ்பா உல் ஹக் அன்னைக்கு இருந்தவன் பாகிஸ்தானை கேப்டன் ஆகி one of the most successful players of பாகிஸ்தானாக மாறினான். நடுவில் கொஞ்ச நாளைக்கு பாகிஸ்தான் டீமுக்கு கோச்சாகவும் இருந்தான். இது நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா, ஃபெயிலியருங்கிறது டெம்ப்ரரி, சக்ஸஸ்ங்கிறது பர்மனெண்ட்டுன்னு. ஸோ நீங்கள் ஃபெயிலியரை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கங்கிறது தான் உங்களை சக்ஸஸ்ஸு டிசைட் பண்ணும். அது எப்படி இந்த ஃபெயிலியரை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்கங்கிறது நீங்கள் எவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்கன்னு. ஸோ ஃபெயிலியருங்கிறது எப்போ வரும்னா, ப்ராசஸில் நீங்கள் தப்பு பண்ணியிருந்தால் ஃபெயிலியர் வரலாம். அந்த ஃபெயிலியர் ப்ராசஸில் நீங்கள் தப்பு பண்ணி ஃபெயிலியர்னால் நீங்கள் திரும்பி ட்ராயிங் போர்டில் போய் ஒர்க் பண்ணி அதை பர்ஃபெக்ட் பண்ணிட்டு வரணும். இன்னொரு ஃபெயிலியர் எப்படின்னா, ரிசல்ட் இது வரும், நம்ம எதிர்பார்ப்பு இருக்கும், பப்ளிக்கோட எதிர்பார்ப்பு இருக்கும், ஆக்சுவல் ரிசல்ட்டு நம்ம கையில் இருக்காது, வேறு மாதிரி இருக்கும். அது உங்கள் கண்ட்ரோல்லையே கிடையாது. அது நம்மகிட்ட கண்ட்ரோல் இல்லாத விஷயம். நம்ம அதை பற்றி யோசித்து ஒன்றும் யூஸே கிடையாது. அந்த இப்போ கஷ்டத்தை யோசித்து நம்ம வந்து ஐயோ ஐயோன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை போயிடும். நம்ம ஸ்டாய்சிசமில் சொல்லி கொடுத்த மாதிரி ஒன்று வந்து எது என் கண்ட்ரோலில் இருக்குது, எது என் கண்ட்ரோலில் இல்லைங்கிறது தான் உங்களுக்கு முக்கியம். ப்ராசஸ் தான் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. அந்த ப்ராசஸை நீங்கள் கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இந்தியன் டீமுக்கு அன்றைக்கி one bad day at the ஆஃபீஸ்னால் world cup போயிடுச்சு. அதை வேறு மாதிரி போஸ்ட் ஹைன்சைட் பயஸில் நம்ம அதை வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணலாம். அதனால் ஃபெயிலியரை நீங்கள் கட்டி பிடிச்சாதான் உங்களுக்கு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்க முடியும். அதை ரியாலிட்டியை டச் பண்ணிப்பீங்க. அதனால் ஃப்ரீக்வெண்ட்டாக ரேப்பிடாக ஃபெயிலியர் ஆனீங்கன்னா தென் நீங்கள் அதுலேருந்து கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. ரெண்டு பேர் வச்சு நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆல்ரெடி உங்களுக்கு பல எக்ஸாம்பிள் இதுக்கு கொடுத்துருக்கேன். ஜேகே ரவுலிங் அப்படின்னு ஒரு லேடி இருந்தாங்க. ஹாரி பாட்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜேகே ரவுலிங் உங்களுக்கு தெரியாது. ஜேகே ரவுலிங் அதுக்கு முன்னாடி லைஃப்பில் ரொம்ப ஃபெயிலியர் தான், பெருசாக ஒன்றும் பண்ணது கிடையாது. ஏதோ ஒரு லோக்கல் யூனிவர்சிட்டியில் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தாங்க. ஆக்ஸ்ஃபோர்டு கேம்பிரிட்ஜில் தான் படிக்கல. இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சுட்டு அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அவங்க அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிடுறாரு. ஒரு சிஸ்டர் தான் இருக்காங்க. போர்ச்சுகலில் வேலைக்கு போகிறாங்க. இங்கிலாந்தில் இருக்கிறவங்கெல்லாம் போர்ச்சுகலுக்கு வேலைக்கு போவாங்க. இந்த போர்ச்சுகலுக்கு வேலைக்கு போய் அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்னு ட்ரை பண்ணும்போது அங்கே ஒரு போர்ச்சுகீஸை காதல் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த போர்ச்சுகீஸ் காதல் கல்யாணங்கிறது ஃபெயிலியர் ஆகிடுது. அவங்க ரொம்ப அப்யூசிவ் ஃபாதராக திரும்பிடுறோம். உடனே அவன்கிட்ட தப்பிச்சா போகிறோன்னு டைவர்ஸ் ஆகி திரும்பி ஊருக்கு வராங்க. அப்போது அமெரிக்காவில் ஸ்டாம்ப்ஸ் அப்படிம்பாங்க, இதில் வந்து சோஷியல் எய்டும்பாங்க. ஆனால் இங்கிலாந்தில் அதாவது கவர்மெண்ட் ஃப்ரீயாக சோறு போடும் வீடு கொடுக்குற இடத்துல இருந்தாங்க. அவங்க வந்து அன்எம்ப்ளாய்டு, வேலை கிடைக்கல.
உட்காந்து இந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துலலாம் ஒரு டைப்ரைட்டர் வச்சு அவங்க வந்து போர்ச்சுகலில் ஆரம்பித்து இங்கிலாந்தில் தான் இந்த மேனுஸ்கிரிப்டை அனுப்புகிறாங்க. இந்த மேனுஸ்கிரிப்டை பல பேருக்கு அனுப்புகிறாங்க. அந்த 12 டிஃப்ரெண்ட் பப்ளிஷர் மேனுஸ்கிரிப்டை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஒருத்தர் ரிஜெக்ட் பண்ணல, 2 ரிஜெக்ட் பண்ணல, 12 பேர் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த 12 பேர் ரிஜெக்ட் பண்ண அப்புறமா அவங்க திரும்பி 13வது ஆள்கிட்ட போகிறாங்க ஒரு ஏஜென்ட்டு மூலமாக. அது மூலமாக தான் அது பப்ளிஷ் ஆகுது. அதுக்கப்புறம் ரெக்கார்டு மேலே ரெக்கார்டு, எல்லாமே சூப்பர் ஹிட்டு. அவங்க சம்பாதிச்ச அது மாதிரி யாருமே புஸ்தகம் எழுதி சம்பாதிச்சது கிடையாது. எல்லா மூவி ரைட்ஸு, அந்த படத்துக்கு எல்லாமே ரைட்ஸு. அவங்க இன்றைக்கி ஒரு பில்லியனர் ஆகிட்டாங்க. ஒரு சக்ஸஸ்ஃபுல் டாக்டராக கல்யாணம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி ரிலாக்ஸ்டாக ஹாப்பியாக இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, வேறு யாராக இருந்தாலும் 12 வாட்டி டெஃபினட்டாக பப்ளிஷர்கிட்ட போய் திரும்பி வாய்ப்பு கேட்டிருப்பாங்களான்னா கேட்டிருக்க மாட்டாங்க. அவங்களோட ஆம்பிஷன் என்ன? பணக்காரன் ஆகணுங்கிறது அவங்க ஆம்பிஷன் கிடையாது. நான் ஒரு பப்ளிஷ்ட் ஆத்தர் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஆம்பிஷனு. அது சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க பண்ணிட்டாங்க. இது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கற்றுக்க வேண்டிய விஷயம். எலக்ட்ரிசிட்டியை தாமஸ் எடிசன் கண்டுபிடிக்கல. ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணுற முக்கால்வாசி பொருள் தாமஸ் எடிசன் தான் கண்டுபிடிச்சான். 1000க்கு மேலே பேட்டன்ட்டு அவன் கம்பெனிக்கு இருந்தது. முதல்ல வாய்ஸை ரெக்கார்டு பண்ணி காட்ட முடியும்னு கிராமஃபோன் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சான். ஒரு தட்டு இருக்கும், அந்த தட்டில் பாட்டை ரெக்கார்டு பண்ணியிருப்பாங்க. நீடில் வச்சா அந்த பாட்டு கேட்குறத முதல்ல அவன் தான் பண்ணான். அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் லைட் பல்புன்னு வச்சுருக்கிறத முதல்ல கண்டுபிடிச்சது அவன் தான். வாழ்க்கையில் அவனுக்கு ஆன ஃபெயிலியர் மாதிரி யாருக்குமே ஆனது கிடையாது. லைட் பல்பு கண்டுபிடிக்கிறது ஈஸி இல்லை. நிறைய பேர் ட்ரை பண்ணியிருந்தாங்க. அதில் கீயே அந்த பழைய லைட் பல்பில் பார்த்தீங்கன்னா ஃபிலிமெண்ட் ஒன்று இருக்கும், ரெண்டு எட்ஜை ஆர்க்கை டச் பண்ணுறது. அது பிரைட்டாக இருந்தால் தான் அந்த லைட்டு சக்ஸஸ். பல பார்ட்டிக்கல் ட்ரை பண்ணிட்டாங்க. எது எலக்ட்ரிக் கரண்ட் போனால் ரொம்ப நாள் இருக்கும் அப்படி ரொம்ப நேரம் தாங்கும்னு 2774 மெட்டீரியல் ட்ரை பண்ணாங்க. 2774 டைம்ஸ் ட்ரை பண்ணிவிட்டு ஒரு ஒர்க்கிங் டிசைன் ட்ரை பண்ணால் அது வரல. கடைசியில் என்ன பண்ணார் தெரியுமா? பட்டனை வச்சு வயடிட்டு இருந்தார். அந்த பட்டன் கையை விட்டு வந்துடுச்சு. அந்த நூல் விட்டிருந்து இந்த நூலை ட்ரை பண்ணியிருக்கோமா அப்படின்னு கேட்குறாரு. அதை கார்பனில் முக்கி அந்த நூலை ரெண்டு இடத்துலையும் கனெக்ட் பண்ணி லைட்டை ஸ்விட்ச் பண்ணால் 40 ஹவர் இருந்தது. நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, இப்படி சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டான்னு நினைப்பீங்க. இந்த 2774 ஸ்டெப்பும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறத அவர் கற்றுக்கிட்டார்.
அவர்லாம் பர்சிஸ்டண்ட்டாக இருந்ததுனால தான் அவர் இன்றைக்கி நம்ம நினச்சிட்ருக்கோம் மெனோலோ பார்க்குங்கிற ஏரியா. ஒரு வாட்டி அவரோட என்டையர் ஃபேக்ட்ரியே எரிஞ்சு போயிடுச்சு. அவரோட குட் ஃப்ரெண்ட் ஹென்ரி ஃபோர்ட்டை கடனை வாங்கி திரும்பி ஃபேக்ட்ரியை அமைச்சு சக்ஸஸ்ஃபுல் ஆனார். வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆனப்புறமும் ஃபெயிலியர் வரும். அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, எப்படி கையாடுறீங்கிறதுல தான் நீங்கள் சக்ஸஸாக ஃபெயிலியரானு டிஃபைன் ஆகும். அதனால் ஃபெயிலியரை பார்த்து பயந்து ஓடாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை நிச்சயமாக எழுதுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.